அதிர்ஷ்டம் நியூஸிற்கு வரவேற்கிறோம். செங்கோட்டையனை முற்றுகையிட்டு ஆவேசமாக கத்திய டிவிகே வினர். என்னங்க, செங்கோட்டையன் டிவிகேவில சேர்ந்து அவருக்கு பெரிய பொறுப்பு கொடுத்து செங்கோட்டையனுக்காக தனி வீடியோவே போட்டார் விஜய். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு வெள்ளக்கோயில்ல திறப்பு விழாவிற்கு டிவிகே உடைய அலுவலக திறப்பு விழாவிற்கு வந்த செங்கோட்டையனை வெள்ளக்கோயில் தொகுதியைச் சேர்ந்தவர்கள் முற்றுகையிட்டு கட்சிக்காக, அதுவும் குறிப்பா விஜய்க்காக 15 வருடங்களாக நாங்கள் ரசிகர் மன்றத்துல இருக்கோம், எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்காம பணத்தை வாங்கிக் கொண்டு நிறைய பேருக்கு முன்னுரிமை கொடுத்துட்டாங்க அப்படின்னு இன்னைக்கு அந்த செய்தி பெருவாரி பேசப்படுது. குறிப்பா இன்னைக்கு திமுக ஆதரவு ஊடகங்கள் சன் டிவில இருந்து இந்த மாதிரியான ஊடகங்கள் இந்த விஷயத்தை பெருசுபடுத்தி காமிக்கிறாங்க. ஏற்கனவே வந்து மற்ற கட்சியில நடக்கக்கூடிய உள் விவகாரங்கள் பொது வெளியில வந்துருச்சு. அப்படிப்பட்ட விஷயத்துல இந்த விஷயத்தையும் நம்ம பேசித்தான் ஆகணும். இன்னைக்கு செங்கோட்டையன் கட்சிக்குள்ள வந்தது ஒரு பலமாக இருந்தாலும் அந்த ஏரியால இருக்கக்கூடிய விஜய் கட்சி ஆட்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதிமுகவில இருந்து நம்ம கட்சிக்கு வர்றது தப்பு இல்ல, ஆனா பழைய ஆட்களுக்கு முக்கியத்துவம் இல்ல அப்படின்னு புலம்புறது நல்லா தெரியுது. அதனுடைய உச்சகட்டமா இன்னைக்கு செங்கோட்டையனை முற்றுகையிட்ட டிவிகேவினர். ஏற்கனவே இன்னைக்கு கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தூத்துக்குடி இந்த ஏரியால எல்லாம் புகைச்சல் இருந்துட்டு இருக்க சூழ்நிலையில தூத்துக்குடியில சமீபத்துல அஜிதா அவங்களுக்கு பதவி கிடைக்காததுனால விஜயுடைய காரை முற்றுகையிட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையானது தெரியும். அதுக்கப்புறம் அவங்க தற்கொலைக்கெல்லாம் முயற்சித்தார்கள். இந்த நேரத்துல வெள்ளக்கோயில்ல நடைபெற்ற இந்த சம்பவம் இன்னைக்கு டிவிகேவுக்கு ஒரு அதிர்ச்சியை கிளப்பியிருக்கிறாங்க. ஏற்கனவே பூசி ஆனந்த் சாதி பாக்குறாரு, பணம் கொடுக்கிறாரு அப்படின்னு அங்கொன்றும் இங்கொன்றுமாக பல செய்திகள் வந்து கொண்டிருந்தபோது இது இன்னைக்கு ஒரு பெரிய பரபரப்பாக பேசப்படுகிறது. கட்சியில பொறுப்பு தரக் கோரி தவாகவினர் இன்னைக்கு வந்து செங்கோட்டையனை முற்றுகையிட்டது இன்னைக்கு சோசியல் மீடியால பெரிய அளவுக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. டிவிகே அப்படிங்கிற ஒரு கட்சி இன்னைக்கு பல விஷயங்கள்ல 41 பேர் இறந்ததுக்கு பிறகு அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் முடங்கியிருக்கு. விஜய் வீட்டை விட்டே வெளியில வரல. எதுவாக இருந்தாலும் அறிக்கைதான் அரசியல். மழை விட்டு நான்காவது நாள் மழை நிக்க போற நேரத்துல அறிக்கை விடுறாரு. இவருக்கு வெளியில என்ன நடக்குதுன்னு தெரியுமா? தெரியாதா? இவரை நாளைக்கு முதலமைச்சராக ஆக்கினால் தமிழ்நாடு மக்கள் என்ன நிலைமையில இருப்பாங்க அப்படிங்கறது நிறைய மக்கள் இப்போ புரிஞ்சுகிட்டாங்க. அப்படி.